ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வினராக பார்த்தீங்கன்னா அதிக வாக்குகள் அடிப்படையில் வந்துட்டு அர்ச்சனா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் அர்ச்சனாவோட வெற்றியை விமர்சித்து மாயா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஷேர் பண்ணியுள்ள பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர சர்ச்சையை வந்துட்டு கிளப்பி இருக்குது. ஆக்சுவலாக இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்குமே கணிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அந்த அளவுக்கு பெருசாக யாருமே மக்களோட மனசை கவரலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். எல்லாருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஃபேக்னஸும் ஒரு விதமான வன்மமும் கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் மாயா அண்ட் அர்ச்சனாவுக்கு இடையில தான் பயங்கர போட்டி இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தங்க தான் டைட்டில் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மக்கள் வந்துட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மாயா டைட்டிலுக்கு பக்கத்தில் வச்சு பார்த்த ரசிகர்கள் வந்துட்டு அவங்க மூணாவது இடம் கொடுத்து அவங்கள வெளியே அனுப்புனது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷாக்கிங் தான் இருந்திருக்கும். பட் அர்ச்சனாவினுடைய வெற்றியை நிறைய பேர் வந்துட்டு ஆதரிக்கிறாங்க. Because மாயா வந்துட்டு பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த இஷ்யூவில் அவங்களுக்கு நிறையவே நெகட்டிவான நபர்கள் தான் வந்துட்டு இருந்தாங்க. அதனால் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த போட்டியாளர் யாருமே வந்துட்டு டைட்டில் ஜெயிக்கலை அப்படிங்கிறது கண்டிப்பாக பிரதீப்போட ஆதரவாளர்களுக்குமே பிக் பாஸ் ரசிகர்களுக்குமே ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதே போல் அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பரிசு தொகையும் மாருதி சுசுக்கி நிறுவனத்தோட காரும் பரிசாக வழங்கப்பட்டது. அதே போல் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு வீட்டு மனையுமே பார்த்தீங்கன்னா பரிசாக வழங்கப்பட்டது. அண்ட் ரெண்டாவது இடத்த மணியும் மூணாவது இடத்த மாயாவும் பெற்றாங்க. இவங்களுக்கு எந்த பரிசு தொகையுமே வந்துட்டு கிடையாது. இந்த நிலையில தான் அர்ச்சனாவோட வெற்றியை விமர்சிக்கிற விதமாக மாயா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணியுள்ள பதிவு பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர சர்ச்சை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது ரசிகர் ஒருத்தர் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் மாயா வெளியேற்றப்படும் போது பூர்ணிமா உள்ளிட்ட அவங்களுடைய ஆதரவாளர்கள் கரகோஷம் எழுப்பின ஃபோட்டோவை ஷேர் பண்ணி, பணம் கொடுத்து நீங்கள் டைட்டில் வெல்லலாம், ஆனால் மக்களோட அன்பை வெல்ல முடியாது, அது மாயாவுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது போல ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவரோட இந்த பதிவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் மாயா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள், அப்போது இத்தனை சீசனாக எல்லாருமே பணம் கொடுத்து தான் டைட்டில் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா மேலே இன்னமும் உங்களுக்கு வன்மம் குறையலையா, மக்களோட அன்பை வென்றவங்க யார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும். இந்த மாதிரியாவும் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா மாயாவை விமர்சித்து பலருமே வந்துட்டு பதிவு போட்டுட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த சீசன் முடிஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே இருந்த கண்டஸ்டன்ஸுடைய வன்மம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஈவன் விசித்ரா கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் அவங்க நல்ல பேர் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் இந்த சீசன் முடிகிற தருவாயில் தினேஷோட பயங்கர வன்மத்தை வந்துட்டு கக்கி இருப்பாங்க. ஸோ தினேஷோட பர்சனல் லைஃப் எல்லாமே குறித்து ரொம்பவே பேடாக பேசியிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த முடிகிற தருவாயில் வந்துட்டு பயங்கரமாக அர்ச்சனா மேலே வன்மத்தை கொட்டியிருப்பாங்க. ஈவன் அவங்க எலிமினேட் ஆகி வெளியே வந்து அகெயின் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேலே அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஈவன் இந்த ஃபினாலே ஸ்டேஜில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வன்மத்தை வந்துட்டு அவங்க கக்கியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவ்வளோ ஒரு வன்மம் நிறைந்த போட்டியாளர்களாக வந்துட்டு இந்த சீசன் போட்டியாளர்கள் இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக மக்களால் ஏற்றுக்கவே முடியல. ஸோ எனிவே இப்போது மாயா வேற பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட வெற்றியை வந்துட்டு விமர்சித்து ஸ்டோரி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.